ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நடிகர் விஜயகுமாரின் இரண்டாவது மகளான அனிதா மருத்துவராக இருக்கும் நிலையில் இன்று தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் மக்களுக்கு வேண்டிய சில அறிவுரைகளை சொல்லி போஸ்ட் போட்டிருக்கிறார். இது இணையத்தில் பலருடைய பாராட்டை பெற்று வருகிறது. நடிகர் விஜயகுமாரின் வீட்டில் எல்லோரும் நடிகர்களாக இருக்கும் நிலையில் அவருடைய இரண்டாவது மகள் மட்டும்தான் டாக்டராக இருக்கிறார். இந்த நிலையில் அவர் 25 வருடங்களாக நான் அவசர சிகிச்சை பிரிவில் வேலை பார்த்து வரும் அனுபவத்தில் சொல்கிறேன், எல்லோரும் நிம்மதியாக தூங்க செல்லுங்கள் என்று கூறியிருக்கிறார். அதோடு மேலும் சில தகவல்களையும் பகிர்ந்திருக்கிறார். அந்த வகையில் நடிகர் விஜயகுமார் பல வருடங்களாக சினிமா துறையில் இருந்து வருகிறார். அவர் பல முன்னணி நடிகர்களோடு நடித்து பிரபலமடைந்து இருந்தாலும் அவருடைய வீட்டில் எல்லோருமே நடிகர்களாக இருக்கின்றனர். விஜயகுமார் முத்துக்கண்ணு என்ற மனைவி இருக்கும் நிலையில் அவருக்கு கவிதா, அனிதா, அருண்குமார் என்ற 3 பிள்ளைகள் இருக்கும்போது மனைவியோடு ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக முத்துக்கண்ணுவை பிரிந்த விஜயகுமார் நடிகை மஞ்சுளாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். மஞ்சுளாவிற்கு வனிதா, பிரீதா, ஸ்ரீதேவி என்ற 3 மகள்கள் இருக்கின்றனர். இந்த நிலையில் சமீபத்தில் தான் நடிகர் விஜயகுமாரின் பேத்தி, அதாவது விஜயகுமாரின் இரண்டாவது மகளான அனிதாவின் மகள் டாக்டர் தியாவிற்கு திருமணம் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. அது இணையத்தில் பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதுபோல விஜயகுமாரின் வீட்டில் எல்லோரும் நடிகர்களாக இருக்கும் நிலையில் அனிதாவிற்கும் ஆரம்பத்தில் பல திரைப்படங்களில் நடிக்க வாய்ப்பு கிடைத்த போது அவருடைய அம்மா திரைப்படங்களில் நடிக்க வைக்க மாட்டேன் என்று உறுதியாக கூறிவிட்டதால் அவர் மருத்துவராகி இருந்தார். அதற்கு பிறகு அந்த நேரத்தில் தன்னோடு ஒன்றாக படித்த டாக்டர் கோகுல் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு தியா மற்றும் ஸ்ரீஜெய் என்ற மகன் இருக்கும் நிலையில் தியாவை போலவே ஸ்ரீஜெயும் சமீபத்தில் தான் டாக்டர் ஆகியிருந்தார். அந்த மகிழ்ச்சியை அனிதா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ரசிகர்களிடம் பகிர்ந்திருந்தார். அதுபோல அனிதா மருத்துவராக பிஸியாக இருந்தாலும் கிடைக்கும் நேரங்களில் சமூக வலைதளத்திலும் ஆக்டிவாக இருந்து வருகிறார். கிடைக்கும் நேரங்களில் சில போட்டோஷூட் புகைப்படங்களையும் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். இப்படியான நிலையில் இன்று தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு பதிவு வெளியிட்டிருக்கிறார். அதில் எல்லோரும் தூங்கும் போது நிம்மதியாக தூங்க செல்லுங்கள், எதையும் நினைத்து மனதை சஞ்சலப்படுத்திக் கொண்டு இருக்கிறார்கள். நான் 25 வருடங்களாக அவசர சிகிச்சை பிரிவில் வேலை பார்த்த அனுபவத்தில் சொல்கிறேன். பலருக்கும் எந்த ஒரு அசௌகரியத்தையும் ஏற்படுத்தாமல் மரணம் வந்து கொண்டிருக்கிறது. அதனால் இருக்கிற வாழ்க்கையை சந்தோஷமாக கொண்டாடுங்கள். கடந்து போனதையோ அல்லது நடக்காததையோ நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று கூறியிருக்கிறார். அதுபோல இன்னொரு ஸ்டோரியில் என்னுடைய மகள் அவருடைய மாமியாராகவும் தாயாகவும் இருக்கும் இன்னொரு வீட்டிற்கு போயிருக்கும் நிலையில் எனக்கு இருந்த கவலைகள் குறைய தொடங்கிவிட்டது. அதனால் நான் என்னை கவனித்து இளமையாய் திரும்பிக் கொண்டிருக்கிறேன் என்று ஸ்டைலிஷாக ஹேர் ஸ்டைலை மாற்றி கியூட்டாக அவர் எடுத்த புகைப்படங்களை பகிர்ந்திருக்கிறார். அது இணையத்தில் அதிகமான லைக்குகளை பெற்று வருகிறது. அதுபோல அனிதா விஜயகுமார் சமீபத்தில் தன்னுடைய மகளுக்கு திருமணம் முடிந்திருந்த நிலையில் நேற்று முன்தினம் தன்னுடைய மகள் மற்றும் மருமகனுக்கு சென்னையில் பிரம்மாண்டமாக விருந்து ஏற்பாடு செய்திருந்தார். அப்போது குடும்பத்தோடு எடுத்த புகைப்படங்களையும் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்திருந்தார்.